வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை ஆரப்பாளையம் கண்மாய்க்கரை பகுதியில் நேற்று இரவு மூன்று தெருநாய்கள் மர்மமான முறையில் கழுத்தில் கேபிளுடன் இறந்து கிடந்தன. ஒரே இரவில் நாய்கள் அடுத்தடுத்து இறந்ததால் சந்தேகமடைந்த அப்பகுதியினர் சிசிடிவி கேமராக்களின் பதிவுகளை ஆய்வு செய்தனர். அதில் ஆறு சிறுவர்கள் கேபிள் டிவி வயரால் தூங்கிக் கொண்டிருந்த நாய்களின் கழுத்தை இறுக்கிக் கொன்ற அதிர்ச்சிகரமான சம்பவம் தெரியவந்துள்ளது. அப்பகுதி மக்கள் சிறுவர்களை தேடி பிடித்து விசாரித்த போது நாய்களை ஜாலிக்காக கழுத்தில் இறுக்கினோம் என கூறினர். ஆறு சிறுவர்களின் ஒருவரின் தாயார் வளர்த்த நாயையும் இதே போன்று கழுத்தை இறுக்கி உயிரிழக்க செய்ததும் தெரியவந்துள்ளது. இதை அறிந்த ப்ளூ கிராஸ் அமைப்பினர் சிறுவர்களின் செயல்பாடுகள் குறித்து கரிமேடு காவல் நிலையத்தில் புகார் கூறினர். ஜாலிக்காக நாயின் கழுத்தை இறுக்கி உயிரிழக்க செய்யும் மாணவர்களின் மனநிலை பதற்றமடைய வைத்துள்ளதாக விலங்குகள் நல ஆர்வலர்களும் பெற்றோர்களும் கவலையடைந்துள்ளனர். சிறுவர்களை அழைத்து அவர்களுக்கு பெற்றோர்களின் அனுமதியுடன் மனநல ஆலோசனை வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜூனியர் தேசிய குதிரையேற்றம் சாம்பியன்ஷிப் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா சார்பில் தேசிய அளவிலான ஜூனியர் தேசிய குதிரையேற்றம் சாம்பியன்ஷிப் போட்டி பெங்களூரில் நடந்தது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். கோவையில் இருந்து பத்து மாணவர்கள் பங்கேற்றனர். பத்து முதல் பனிரெண்டு, பதிமூன்று முதல் பதினான்கு, பதினைந்து முதல் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது முதல் இருபது வயதிற்கு உட்பட்ட ஷோ ஜம்பிங், ட்ரெசாஸ் என இரண்டு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. போட்டியில் கோவை வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டு ஆறு தங்கம், நான்கு வெள்ளி, மூன்று வெண்கலம் என பதினோரு மெடல்கள் வென்று அசத்தினர். வெற்றி பெற்ற கோவையை சேர்ந்த ஆறு மாணவ மாணவிகள் ஜெர்மனியில் நடக்கவுள்ள சர்வதேச அளவிலான போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றனர்.
இந்த ஸ்போர்ட் வந்து நம்ம ஆரம்பிச்சதுக்கும் இப்போத்துக்கும் நல்ல க்ரோத் இருக்குது. ஸோ இது இல்லாமல் நம்ம வந்து ஈக்வஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக்னு சொல்லி நம்ம கோயம்புத்தூர் பேஸ்ட் ஈவெண்ட்டாக வந்து ஒன்று நடத்திட்டு இருக்கோம். அதுலேயும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அது ரைடர்ஸ் வந்து லா லாஸ்ட் டைம் விட இந்த வாட்டி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க எல்லாம் வர்றதுக்காக. இது வந்து டிபெண்ட்ஸ் ஆன் கிட்ஸு, இது எல்லாமே இருக்குங்க. நம்ம ஹைட்ஸோட இதுவும் இருக்குது. பட் பேசிக்காக வந்து ஒரு one year one and half years பண்ணுறவங்க இதில் ப காம்பீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க.
கோவையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் குதிரையேற்ற பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து தேசிய அளவிலான போட்டியில் பல்வேறு பதக்கங்களை வென்று வீரர்கள் சாதித்து வருகின்றனர்.
வளர்ப்பு முறைகள் நம்ம கிரா பச்சை புல் வந்து அருகம்பில் சொல்லி சொல்லுவாங்க, அது நம்ம கொடுக்குறோங்க. அது போக பெல்லட்ஸ் வந்து நம்ம பூனேலேருந்து கொண்டு வரோம். ஸோ அந்த இதுதான் ஸ்பெஷல் ஃபீட், அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது போக பார்லி, சோயா அதெல்லாமே நம்ம அடிஷ்னலாக நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ வெட்டினரி செக்கப் வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி ஃபிஃப்டீன் டேஸ் வந்து பெங்களூர்லேருந்து டாக்டர் வந்து நம்ம ஹார்சஸ் வந்து மெயின்டைன் பண்ணி கொடுக்குறாங்க. பார்த்து இதில் வந்து ஜாக்கெட்ஸ் போடுவாங்க. ஜாக்கெட்ஸ் வந்து சேஃப்டி ஜாக்கெட்ஸ்னு சொல்லுவாங்க. அது கீழே விழுந்தாலும் அது இன்ஃப்ளேட் ஆயிரும். பலூன் அந்த நம்ம காரில் ஏர் பேக் ஓப்பன் ஆகிற மாதிரி ஓப்பன் ஆயிரும். அது போக ஹெட்ஸுக்கு வந்து ஹெல்மெட், குவாலிஃபைட் ஹெல்மெட் போடுறாங்க. அதுங்க ஆல்மோஸ்ட் வந்து கம்பீட் பண்ணுற அளவுக்கு நல்ல ஸ்டாண்டர்ட் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ நம்மளில் வந்து ஹாசினின்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா எஃப்இ ஒரு ஈவெண்ட் இருக்குது, அது இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட். அதில் வந்து டாப் டுவெண்ட்டியில் இருக்காங்க, வேர்ல்டு லெவலில் டாப் டுவெண்ட்டி ரேங்கிங்கில் இருக்காங்க அவங்க.
குறிப்பாக கோவை மாணவர்கள் குதிரையேற்றம் போட்டியில் தங்களது ஆதிக்கத்தை செலுத்தி வருகின்றனர். மேலும் வீரர்களுக்கு முறையான பயிற்சி இங்கு அளிக்கப்பட்டு வருகிறது. குதிரையேற்ற போட்டி சற்று கடினமானதுதான். அதையும் தாண்டி சென்றால்தான் பதக்கங்கள் வெல்ல முடியும் என வீரர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
ட்ரீம்ஸை ரெப்ரசன்ட் பண்ணேன். நான் இப்போ ரெண்டு கோல்டு வின் பண்ணேன். ட்ரெஸ்ஸாஜ் சில்ட்ரன் டூவில் இண்டிவிஜுவல் அண்ட் டீம் கோல்டு நான் வாங்கினேன். இந்த இவெண்ட்டுக்கு நான் ஒரு வருஷமாக ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா இனி நான் பண்ணுற இவெண்ட்ஸ், நான் ஏப்ரலில் போய் ஜெர்மனியில் இன்டர்நேஷ்னலாக கம்பீட் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு ஜெர்மனியில் போய் ட்ரைனிங் அந்த குதிரையில் எடுத்துகிட்டு நான் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் தேர்ட்டி யூத் ஒலிம்பிக்ஸ்க்கு நான் ட்ரை பண்ணிட்டுருக்கேன். இங்கே நான் டெய்லியும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஒரு மணி நேரம் நான் குதிரை கூடலாம் பாண்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி பழக்கம் இருந்தால் தான் உங்களால் ஹையர் லெவலுக்கு போக முடியும். அது மாதிரி நான் டெய்லியும் பண்ணிட்டு தான் இருக்கேன். நிறையா பேர், like over two hundred people participate பண்ணாங்க மொத்தமாக. என் கேட்டகரியில் ஒரு ஃபிஃப்டி செவன்ட்டி பீப்புள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. எல்லோரும் டஃப் கொடுத்தாங்க. நல்ல நல்ல குதிரைலாம் வந்துருந்துச்சு. ஏஷியன் கேம் ஹார்சஸ்லாம் வந்துருந்துச்சு. டஃப் இருந்துச்சு. பட் ஆனாலும் ப்ராக்டிஸும் என் இன்ஸ்ட்ரக்டர்ஸோட சப்போர்ட்லாம்னால நான் ஜெயித்தேன். Overall, like Mumbai and Bangalore they have and Delhi, they have really good riders and training and எக்ஸ்பீரியன்ஸ், அதனால கொஞ்சம் டஃப் அங்கே தான் இருக்கும். இந்த கேம் ரொம்ப டேஞ்சரஸ் தான், அது தப் இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் ஏழு வருஷமாக பண்ணிட்டுருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அவ்வளோவா டேஞ்சரஸாக இல்லை. ஆனால் you want to do this game, டேஞ்சரோட தான் பண்ண முடியும், அது இல்லாமல் பண்ண முடியாது.
திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற கோரி தனது உடலில் தீபம் ஏற்றி உயிரை முருகன் காலடியில் சமர்ப்பித்தார் பக்தர் பூர்ணச்சந்திரன். மதுரை நரிமேட்டில் உள்ள அவரது வீட்டிற்கு மத்திய பால்வள இணையமைச்சர் எல் முருகன் சென்றார். பூர்ணச்சந்திரன் போட்டோவிற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன், மதுரை கோட்ட பொறுப்பாளர் கதலி நரசிங்க பெருமாள், மாநகர் மாவட்ட செயலாளர் மாரி சக்கரவர்த்தி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
திருப்பரங்குன்றம் மலை மேலே இந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வலியுறுத்தி அவர் தன்னுடைய தியாகத்தை செய்திருக்கிறார். தீக்குளிப்பு என்பது நம்ம வந்து யாரும் அது பண்ணக்கூடாத விஷயம். தன்னுடைய உயிரை தர்மத்தை காக்கணுன்னா நம் உயிரோடு இருந்து அது போராடி அந்த தர்மத்தை வெல்லணும். ஆனால் நம்மளுடைய பூர்ணச்சந்திரன் அவர்கள் தன்னுடைய தியாகத்தை கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய தியாகம் நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி பெறும். அங்கு கார்த்திகை தீபம் திருப்பரங்குன்றத்தில் நிச்சயமாக ஏறும் வரை நாம் அனைவரும் கூட போராடுவோம். அதுதான் பூர்ணச்சந்திரனுக்கு நாம் செலுத்துகின்ற ஒரு மரியாதையாக கூட இருக்கும். அவருடைய குடும்பத்துக்கு கூட நாம் எப்பயும் உறுதுணையாக இருப்போம். அவருக்கு அஞ்சலி செலுத்துவது என்பது அங்கே கார்த்திகை தீபம் ஏற்றுவது தான் அதுக்கு ஒரே வழியாக இருக்கும். அவருடைய இந்த இழப்பிற்கு காரணம் திமுக அரசாங்கம். இதுக்கு முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். திரு ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். இன்னும் கூட அரசாங்க தரப்பத்திலிருந்து இங்கே வந்து அந்த அவர்களுக்கு ஏதோ ஆறுதல் சொன்ன மாதிரியோ அவர்கள் கூட இருந்த மாதிரியோ அரசாங்க தரப்பில் எந்த ஒரு முன்னெடுப்பும் கூட அவர்கள் செய்யாதது. இது திமுக அரசாங்கத்தினுடைய ஒரு தோல்வியை காட்டுகிறது. திமுக அரசாங்கம் ஒரு உயிர் தியாகம் செய்தவர் வீட்டுக்கு கூட வந்து அவர்கள் யாரும், எனக்கு இங்கேயே மூணு மந்திரிங்க இருக்கிறாங்க, ஆனால் அவர்களெல்லாம் கூட வந்து பார்க்கவில்லை, அவர்களை சந்திக்கவில்லை, ஆறுதல் கூறவில்லை என்பது அந்த குடும்பத்தினுடைய அவர்கள் செய்கின்ற ஒரு அவமரியாதையாக தான் நாம் பார்க்குறோம். அவருடைய தியாகம் நிச்சயமாக வெல்லும். அங்கே வந்து தீபம் ஒரு நாள் ஏற்றப்படும். திமுக வந்து நிச்சயமாக இது வந்து திமுகவுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள். ஏன்னா திமுகவினுடைய ஒரு நிர்வாகியே அவர் வந்து ஏதோ பிஜேபி கட்சியில் இல்லை, வேறு எந்த அமைப்புலையும் கிடையாது, எங்கள் எங்கள் சம்மந்தப்பட்டதில் அவர் வந்து ஒரு இந்து பக்தராக, முருக பக்தராக அங்கே அவருடைய உணர்வை வெளிப்படுத்தியிருக்கிறார். கார்த்திகையில் அங்கே தீபம் ஏற்ற வேண்டும், திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்பது ஒவ்வொரு முருக உலகம் முழுவதும் இருக்கின்ற முருக பக்தர்களுடைய எண்ணமாக இருக்கிறது, கோரிக்கையாக இருக்கிறது. அந்த கோரிக்கையை தான் அவர் இந்த மாதிரி வெளிப்படுத்தியிருக்கிறார். அதை திமுக அரசாங்கம் கொச்சைப்படுத்துவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். திருப்பரங்குன்றம் என்பது அங்கே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்பது ஏதோ இன்னைக்கு நேற்று கோரிக்கை இல்லை, கிட்டத்தட்ட பல ஆண்டுகளான கோரிக்கை. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ந்து அதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வருஷமும் போகும்போது அவர்களை கைது செய்வது அல்லது அவர்களை திருப்பி அனுப்புவது, இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் அவர்கள் வந்து நியாயமாக பக்தர்கள் இந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதை வந்து பக்தர்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றப்பட வேண்டியது. அதுக்கு பதிலாக இவங்க திமுக அரசாங்கம் இதை ஓட்டு வங்கிக்காக, ஓட்டு அரசியலுக்காக அவர்கள் இதை திசை திருப்பி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு பக்தர்களுடைய உணர்வாய் அவர்கள் பார்க்க வேண்டும்.
அது சர்வேக்கள் என்பதுதான் இப்போ ப்ரூஃப் ஆயிருக்குது
நன்றி.
கனிமொழி சொல்றாங்க சார், அவங்க கனிமொழி வந்து எம்பி அவங்கெல்லாம் சொல்றாங்க, அதாவது
அப்படின்னு சொல்லிட்டு
அதாவது இங்க பாருங்க,
கலவர தீபத்தை ஏற்படுத்த பாக்குறீங்கன்னு சொல்லி சு வெங்கடேசன் சொல்றாரு.
நாம் வந்து கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும், அங்கே தீபம் ஏற்ற வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய லட்சியம், எண்ணம், முருக பக்தர்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
இது கூட.
ஒரு நிமிஷம். அதை வந்து அவர்கள் வந்து பல ஆண்டுகளாக அதுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் கோயிலில் போய் சாமி கும்பிடுவது என்பது என்பது அவர்களுடைய அடிப்படை உரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே கொடுக்க சொல்லப்பட்டிருக்கிறது. வ வழிபாட்டு உரிமையை கொடுத்திருக்கிறது. அந்த வழிபாட்டு உரிமையை திமுக அரசாங்கம் இன்றைக்கு காலில் போட்டு மிதித்து கொண்டிருக்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே. அப்படி தான் இன்றைக்கு ப நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்த பிறகும் கூட ஹைகோர்ட்டினுடைய உத்தரவை மதிக்காத ஒரு அரசாங்கமாக தான் இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் திமுக அரசாங்கம் தமிழக மக்களுக்கும் குறிப்பாக முருக பக்தர்களுக்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். நன்றி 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 நன்றி.
சார், தீபம் ஏத்திட்டா சோறு கிடைச்சிருமா, கல்வி கிடைச்சிருமான்னு திருமாவளவன் பேசுறாரு சார். அதை எப்படி சார் பாக்குறீங்க? தீபம் ஏத்திட்டா சோறு கிடைச்சிருமா?
ஆனால் தீ நான் இப்போ தான் சொன்னேன், தீபம் ஏற்ற வேண்டும் என்பது நம்மளுடைய வழிபாட்டு உரிமை. ஒவ்வொருவரும் கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், நம்மளுடைய பிரார்த்தனைகளை சொல்கிறோம். அது வந்து நம்மளுடைய அடிப்படையில் நமக்கு வந்து அமைந்தது. ஒவ்வொருவருக்கும் ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை நாம் போட்டுக்கொண்டிருக்கிறோம். அதுதான் கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கிறோம்.